யாரோ 10 பேரை அடிச்சு நான் டான் ஆகல, நான் அடிச்ச 10 பேருமே டான் தான் அப்படின்னு பெரும்புள்ளிகளை தூக்கிய ஈடியினுடைய ராக்கி பாய் யார் இந்த rahul navin என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். யாரோ 10 பேரை அடிச்சு நான் டான் ஆகல, நான் அடிச்ச 10 பேருமே டான் தான் என்ற கேஜிஎஃப் ராக்கியினுடைய வசனத்துக்கு ரொம்பவே பொருத்தமானவர் தான் rahul navin. இவர்தான் தற்பொழுது அமலாக்கத்துறையின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதாவது மத்திய அரசினுடைய பண மோசடி தடுப்பு அமைப்பான அமலாக்கத்துறையின் இயக்குநராக rahul navin நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சரவை நியமனக்குழு ACC வெளியிட்டுள்ள உத்தரவில் 1993ஆம் ஆண்டு இந்திய வருவாய் அலுவலரும் IRS வருமான வரித்துறை அதிகாரியுமான rahul navin அமலாக்கத்துறை இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்த பொறுப்பில் இவர் இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது சஞ்சய் மிஸ்ராவுக்கு பின் செப்டம்பர் 2023 அமலாக்கத்துறையின் இடைக்கால இயக்குநராக நியமிக்கப்பட்ட rahul navin இப்போது அமலாக்கத்துறையின் முழுநேர இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை இயக்குநர் பதவி என்பது மத்திய அரசின் கூடுதல் செயலாளர் AS அந்தஸ்துக்கு நிகரான பதவி. rahul navin கடந்த ஆண்டு டிசம்பரில் கூடுதல் செயலாளர் அந்தஸ்தையும் பெற்றிருந்தார். யார் இந்த rahul navin என்கின்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்துள்ளது. சர்வதேச வரி விதிப்பு விவகாரங்களில் நிபுணர் இந்த rahul navin. 1968ஆம் ஆண்டு பிறந்தவர். பீகார் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். IIT கான்பூரில் பிடெக் மற்றும் எம்டெக் மற்றும் மெல்போர்னில் உள்ள ஸ்வின்பர்ன் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் MBA பட்டம் பெற்றார் நவீன். 1993ஆம் ஆண்டு பேட்ச் IRS அதிகாரியாகவும் ஆனார். 30 ஆண்டுகளாக வருமான வரித்துறையில் அவர் பணியாற்றியுள்ளார். 2004 முதல் 2028 காலகட்டத்தில் சர்வதேச வரி விதிப்பு பிரிவில் அவர் பணியாற்றிய போது வோடாபோன் நிறுவன வழக்கு உட்பட பல்வேறு வெளிநாட்டு பண பரிவர்த்தனை உள்ளிட்ட வழக்குகளை கையாண்ட அனுபவம் கொண்டவர் rahul navin. 2011 முதல் 2015 வரை மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் FD மற்றும் TR பிரிவில் இயக்குநராக பணிபுரிந்தார். பின்னர் தே பிரிவில் பதவி உயர்வு பெற்று ஆணையரும் ஆனார். 57 வயதாகும் rahul navin கடந்த 2019ஆம் ஆண்டு தான் அமலாக்கத்துறையில் சிறப்பு இயக்குநராக பணியில் சேர்ந்தார். பண மோசடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் உலகளாவிய அமைப்பான பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் மூலம் இந்தியாவினுடைய பரஸ்பர மதிப்பீடு தொடர்பான ஏஜென்சியின் பணிகளுக்கு அவர் தலைமையும் தாங்கினார். சஞ்சய் மிஸ்ராவுக்கு நெருக்கமாக செயல்பட்டார். சஞ்சய் குமார் மிஸ்ரா கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் அமலாக்கத்துறை இயக்குநராக பதவியிலிருந்து வந்த நிலையில் மூன்றாவது முறை அவரது பதவி நீட்டிப்பும் செய்யப்பட்டது. அவரது தொடர் பதவி நீட்டிப்புக்கு எதிராக பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சஞ்சய் மிஸ்ராவின் பதவியை நீட்டிக்காமல் வேறு ஒருவரை நியமிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில்தான் மேலும் அமலாக்கத்துறைக்கு வேறு திறமையான அதிகாரிகள் இல்லையா என்ற சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுந்திருந்தது. உங்கள் துறையில் சஞ்சய் மிஸ்ரா ஒருவர் தான் திறமை உள்ளவரா, மற்றவர்கள் திறமையற்ற அதிகாரிகள் என்று கூறுகிறீர்களா என்று, இது அவர்களுடைய மன உறுதியை குலைக்காதா என்று எல்லாம் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
இதனையடுத்து கடந்த ஆண்டு செப்டம்பரில் சஞ்சய் மிஸ்ரா அமலாக்கத்துறை இயக்குனர் பதவியில் இருந்து ஓய்வு பெற்றார். இதனையடுத்து அமலாக்கத்துறையின் பொறுப்பு இயக்குநராக நியமிக்கப்பட்டார் rahul navin. rahul naveen அமலாக்கத்துறையின் பொறுப்பு இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் தான் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் ஆகியோர் பணமோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டனர். யாரோ 10 பேர் அடிச்சு நான் டான் ஆகல, நான் அடிச்ச 10 பேருமே டான் தான் என்ற KGF ராக்கியின் வசனத்துக்கு பொருத்தமானவர் rahul navin என்றும் சமூக வலைத்தளங்களில் பலரும் சொல்லி வருகின்றனர். 2 மாநில முதல்வர்களையே சிறையில் தள்ளி அதிர வைத்துள்ளார். நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பலர் மீது அமலாக்கத்துறை வழக்குகள் தீவிரமடைந்துள்ள சூழலில் rahul navin அமலாக்கத்துறையின் முழு நேர இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளது கவனமும் பெற்றுள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படும் அனைத்து வழக்குகளிலும் குற்றப்பத்திரிகையை சரியான நேரத்தில் தாக்கல் செய்வதை உறுதி செய்யுமாறு அமலாக்கத்துறைக்கு rahul navin உத்தரவிட்டுள்ளாராம். கடந்த ஒரு மாதத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 24 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை 3 தண்டனை உத்தரவுகளை பெற்றுள்ளதும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவருக்கு தற்பொழுது பலரும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது இது சில முக்கியமான நபர்களுக்கு அப்படி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.